செவ்வாய் 5001 மிகச் சிறந்த கற்பனை திறன் உள்ள சிறுகதை என்று முன்னாள் மேயர் மற்றும் எம்பி விஜிலா சத்யானந்தும், வாசிக்கும் பழக்கம் ஞானத்தை பெற்றுத்தரும் என்று நெல்லை மாவட்ட கூட்டுறவு பண்டகசாலை சேர்மன் பள்ளிக்கோட்டை செல்லத்துரையும் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார்கள். நெல்லை பொருட்காட்சி திடலில் உள்ள வர்த்தக மையத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 7வது பொருணை நெல்லை புத்தக திருவிழா பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நடந்தது. இதில் மூன்றாவது நாளான 5ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை காயல் அருள் எழுதிய செவ்வாய் 5001 என்ற புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவுக்கு நெல்லை மாவட்ட அருங்காட்சியக காப்பாளர் சிவசக்தியவள்ளி தலைமை தாங்கினார். எழுத்தாளர் நாருபூநாதன், பட்டிமன்ற பேச்சாளர் புத்தனேரி செல்லப்பா, கவிஞர் கணபதி சுப்பிரமணியம், கவிஞர் பேரா, நெல்லை பத்திரிகையாளர் சங்க தலைவர் வெங்கட சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மேயர், முன்னாள் எம்பி மற்றும் திமுக மகளிர் தொண்டரணி மாநில துணை அமைப்பாளர் விஜிலா சத்யானந்த் கலந்து கொண்டு செவ்வாய் 5001 என்ற 10 சிறுகதைகள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட்டார். சிறப்பு அழைப்பாளரான நெல்லை மாவட்ட கூட்டுறவு பண்டகசாலை சேர்மன் மற்றும் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளருமான பள்ளிக்கோட்டை செல்லத்துரை பெற்றுக்கொண்டார். விழாவில் இதழாளர் ஐகோ, தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் லயன் எஸ் தம்பான் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். விழாவில் முன்னாள் மேயர் விஜிலா சத்யானந்த் பேசும்போது, செவ்வாய் 5001 மிகச்சிறந்த கற்பனை திறனை புகுத்தியுள்ள கதை என்று பேசினார்.
வெளியிட்டதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தொகுப்பின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட நம்முடைய நெல்லை கூட்டுறவு பேரங்காடியின் தலைவரும் மிகச்சிறந்த சிந்தனையாளரும் இந்த புதிய தொலைக்காட்சியை துவக்குவதற்கு காரணகர்த்தாவுமாக திகழ்ந்த நம்முடைய பாசமிகு அண்ணன் பள்ளிக்கோட்டை செல்லத்துரை அவர்களுக்கும், இந்த பதிப்பை வெளியிடுவதற்கு இந்த நூலின் தலைப்பாகிய 10 சிறுகதை தொகுப்பு செவ்வாய் 501 என்ற பதிப்பை முதல் பிரதியாக வெளியிடுவதற்கு நம்முடைய இலக்கியா பதிப்பகம் அடைக்கலப்பட்டணம் என்ற இந்த பதிப்பகத்திற்கு சிறுகதையை அவர் தினம்தோறும் நாவல்களை படிப்பவர். புத்தகம் என்பது அவருக்கு தினம்தோறும் ஒரு உணவாக இருந்தது.
அத புத்தகத்தை வாசி நேசி என்று சொல்வார்களே, புத்தகத்தை நாம் தினம்தோறும் வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், அதை நாம் விரும்பி நாம் படிக்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் இவர் கடந்த 30 ஆண்டு காலமாக தினம்தோறும் ஒரு சிறுகதை. இதன் விளைவுதான் இந்த சுஜாதா நாவல்ல படிச்சு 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 அவருடைய அந்த மனநிலை, அவருடைய இமேஜினேஷன், இதுல மெயினா இவர் புகுத்தி இருக்கிறது அவருடைய imagination. Imagination is the key word or it is the birthplace of creation. அதாவது யாருக்கு பல if I become the president of America அப்படி என்று ஆபிரகாம் லிங்கன் ஒரு முறை தன்னுடைய பள்ளி பருவத்திலே அவர் குறிப்பிட்டாராம். நான் இந்த அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு நான் ஜனாதிபதியாக வந்தால் வருவேன் என்று அந்த சின்ன வயசுல குறிப்பிட்டாராம். அப்போ நான் இதுவாக வேண்டும், இது எல்லாவற்றையும் நாம முதலே கனவு காண வேண்டும், திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும். The imagination becomes the reality. அதை நாம் நிஜமாக்க வேண்டும். அதற்கு இந்த ஆக்கியோன் ஆசிரியர், இந்த புத்தகத்தின் ஆசிரியர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவருடைய அந்த சின்ன வயசுல இருந்து அவர் படிச்சதெல்லாம் அவர் அப்படி இமேஜின் பண்ணி அவரு எத்தனாம் ஆண்டு 5001, 5001ல நம்முடைய உலகம் எப்படி இருக்கும், நம்ம உலகத்திலிருந்து எல்லாரும் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்கள் போவார்கள். செவ்வாய் கிரகத்துக்கு சேட்டலைட் நிக்குமா, ராக்கெட் அது நிக்குமா, நம்ம போய் ஏறிக்கிடணுமா? இவர் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய இமேஜினேஷன். அதாவது that is the key word, that is the birthplace. அதுதான் இதை நாம் எதை உருவாக்க வேண்டும் என்பதற்கு அதுதான் அடித்தளம். ஆகவே நம்ம பல முறை நான் அதுவாக வேண்டும், நான் இந்த நாட்டுல பிரைம் மினிஸ்டர் ஆகணும். இல்ல எத்தனை பேர் கனவு கண்டீங்களோ தெரியல, யாராவது அந்த கனவு இருக்குதா? இல்ல எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும். So you have to imagine, imagine. நீங்க முதல்ல நீங்க நினைக்கணும், ஆமா நான் இதை கண்டிப்பாக இதை நான் யோசிக்கிறது மட்டுமல்ல, I have to imagine. நான் முடித்தேன். ஆக என்னுடைய இந்த சிந்தனை, நான் எப்படி இருக்கிறேனோ அதன்படிதான் என்னுடைய செயலும் இருக்கும். ஆகவே everything is which you imagine is real, it becomes a reality. The world of reality has its own limits. So இது முழுவதுமே நாம யோசித்து பார்த்தோம்னா ஒரு நிஜங்கள் எப்பொழுதுமே ஒரு எல்கையில் வரையறுக்கப்பட்டது. ஆனால் imagination has no, it is boundless and endless. இமேஜினேஷனுக்கு ஒரு எல்லை கிடையாது. ரியாலிட்டிக்கு இதுதாங்க, எனக்கு இது வரைக்கும் தான் போக முடியும் அப்படின்னு. ஆனா நம்முடைய இமேஜினேஷன் என்னைக்கு ரியாலிட்டி ஆகுமோ அதுதான், that is the you create, that becomes the creation. So நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை இமேஜின் பண்ணுங்க, அண்ட் you will, நீங்க கண்டிப்பா எதை இமேஜின் பண்ணீங்களோ அதை சாதிப்பீர்கள். அண்ட் கடைசியில் அது கண்டிப்பாக உங்களை ஒரு உன்னத நிலைக்கு உருவாக்கும் என்பதையும், மற்றும் பல பல சிறுகதைகள் என்ன குறிப்பிடுகிறது என்றால், அது அவருடைய ஒரு கதையில் கூட ஒரு ஆசிரியர் ஒரு மாணவி, ஒரு ஆசிரியருக்கும் மாணவிக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த ஒரு காதல் கதையை கூட அது முதலில் காதலாக மலர்ந்து அது எவ்வாறு அந்த ஆசிரியருக்கு 45 வயது, அந்த மாணவிக்கு வெறும் 14 வயது, 15 வயது. ஆகவே இந்த ஆசிரியருக்கும் இந்த மாணவிக்கும் ஏற்பட்ட அந்த காதல் அனுபவம் அதை முதல் கட்டமாக காதலாக மாற்றி அதன் பின்னர் அந்த முடிவு சம்பூரணமாக அந்த ஆசிரியர் ஒரு மெச்சூர்டாக அவர் எவ்வாறு அதை அந்த பிள்ளையை தன்னுடைய மகளாக பாவித்தார் என்று அந்த முடிவுரையை அவர் அழகாக எழுதியிருந்தார். ஆகவே இப்படிப்பட்ட பல சிறு கதைகள், 10 தொகுப்புகள், இதை நீங்கள் படிக்க வேண்டும், ஆர்வமாக படிக்க வேண்டும். குறிப்பாக நமக்கு இந்த புத்தக திருவிழா, ஒரு பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவை நம்முடைய மாவட்ட நிர்வாகம், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சிக்கும் மற்றும் நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய மாவட்டத்தின் தலை சிறந்த மக்கள் பிரதிநிதிகள், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் வகாப் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய முன்னாள் அமைச்சரும் எங்கள் மாவட்ட கழக செயலாளருமான எங்கள் மரியாதைக்கும் அன்பிற்குரிய மாமா டிபி மைதீன் கான் உள்ளிட்ட கழகத்தினர், முன்னாள் சபாநாயகர் ஐயா ஆவுடையப்பன் உள்ளிட்ட கழகத்தினர்.
விழாவில் Nellai super market chairman Pallikottai A Chelladurai பேசும்போது, வாசிக்கும் பழக்கம் ஞானத்தை பெற்றுத்தரும் என்று பேசினார்.
ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நெல்லை மாவட்ட கூட்டுறவு பேரங்காடி தலைவர் பள்ளிக்கோட்டை செல்லத்துரை ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
செவ்வாய் 5001 என்ற இந்த அருமையான நூலை எழுதி இந்த தமிழ் சமூகத்துக்காக படைத்திருக்கின்ற அன்புக்குரிய எனது நண்பர் காயல் அருளர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியிலே இந்த புத்தகத்தை வழங்கி சிறப்பித்த அன்புக்குரிய முன்னாள் மேயர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் இந்த கணபதி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நூலை வடிவமைத்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கே இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது சாரதா கல்லூரி மாணவிகள் வில்லுப்பாட்டு மற்றும் சிலம்பம் போன்ற அருமையான நிகழ்ச்சிகளை நடத்தி ஒரு அருமையான விழாவாக சிறப்பித்ததோடு, உங்களுக்கு நான் வேண்டுகோள் வைப்பதெல்லாம், மாணவ மாணவிகளாக நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு பொழுதையும் புத்தக வாசிப்பிலே செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, நீங்கள் வாசிக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நிறைய ஞானத்தையும் அறிவையும் பெற்றுத்தரும். நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் கூகுளிலும் யூடியூபிலும் தேடுகின்ற போது நல்ல விஷயங்களை வாசிக்கின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி நல்ல முறையில் கற்று நீங்கள் வளமோடு வாழ வேண்டுமாய் கேட்டு, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நிகழ்ச்சி அந்த கலை நிகழ்ச்சி நடத்திய மாணவ மாணவிகளுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன சொல்றதுன்னா அப்புறம் கூப்பிடுவாங்க.
விழா நிகழ்ச்சிகளை வருவாய் ஆய்வாளர் சங்கரகோமதி தொகுத்து வழங்கினார். இறுதியில் செவ்வாய் 5001 என்ற புத்தகத்தை எழுதிய காயல் அருள் ஏற்புரையாற்றினார். விழாவில் வட்டாட்சியர் செல்வம், மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெய அருள்பதி, கவிஞர்கள் சிற்பி பாமா, கவிஞர் முத்துசுவாமி, ஜான்ஸ் கல்லூரி பேராசிரியர் ரிச்சர்ட்சன், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.